தமிழகம் எங்கும் Max Gold, cash for your gold. Max Gold நீங்க தங்கம் மட்டும் இல்லைங்க, பிளாட்டினம், டைமண்ட், சில்வர், ரூபின்னு எதை வேணாலும் விற்கலாம். உங்களுக்கான பணம் ரொக்கமா கையிலயோ இல்லைன்னா பேங்க் அக்கௌண்ட்லயோ உடனடியாக செலுத்திடுவாங்க. மார்க்கெட் மதிப்பை விட 100 ரூபாய் ஒரு ஒரு கிராமுக்கு உங்களுக்கு கூடுதலாக கிடைக்கும். தமிழ்நாடு முழுக்க டோர் ஸ்டெப் சர்வீஸும் இவங்க ப்ரொவைட் பண்றாங்க. உங்களுக்கு கோல்டை விற்கணும்னா அதுக்கு ஒரே ஒரு பெஸ்ட் பிளேஸ் மேக்ஸ் கோல்டு தான். கால் 0444. வணக்கம். Big topic with Karthik Mayakumar. Russia அவங்களோட சொத்துக்களை முடக்கிற நாடுகள் இருக்குல்ல, அந்த நாடுகளுக்கு கடுமையான எச்சரிக்கை ஒன்றத்தை முன் வச்சிருக்காங்க. அதை பத்தி பார்க்க போறோம். அது கூடவே யுக்ரைன் களம் இப்ப வேற மாதிரி சூடு பிடிச்சிருக்குங்க. இது எல்லாத்த பத்தி தான் பேச போறோம். நிகழ்ச்சிக்குள்ள போலாம். யுக்ரைனுக்குள்ள ரஷ்ய படை இறங்குச்சா? இறங்குனதுமே அமெரிக்கா உட்பட வெஸ்டர்ன் கண்ட்ரிஸ்லாம் சேர்ந்து ரஷ்யா மேல எவ்வளோ தடைகளை போட முடியுமோ போட ஆரம்பிச்சாங்களா? அதுவும் ஆயிரக்கணக்கான தடைகள் ஒன்று ஒன்றுமே அந்த சாங்ஷன்ஸ்லாம். அதில் மிக முக்கியமான தடை என்னன்னா, ரஷ்யாவுக்கு வெளியில வெளிநாடுகளில் இருக்கிற ரஷ்யர்களோட சொத்துக்கள் இருக்குல்ல, அது எல்லாத்தையும் முடக்கிறது. எவ்வளோ பேர் பனிஷ்மெண்ட் பார்த்தீங்களா? அதுவே பில்லியன் டாலர்ஸை கடந்து போவாங்க. அந்த வேர்த்தை நீங்கள் எடுத்து பார்த்தீங்கன்னா, இது போல் முடக்கிட்டே வந்தாங்க பார்த்தீங்களா, முடக்கி முடிச்சிட்டாங்க. இப்போ என்ன திரும்ப டிசைட் பண்ணியிருக்காங்க, நாம் எதுக்காக இந்த ரஷ்யாவோட அசட்ஸை யுக்ரைனுக்கு கொடுத்து உதவக்கூடாது? புரியுதா? கேட்குற உங்களுக்கு ஒரு மாதிரி இருக்குல்ல, ரஷ்யா அதை கேட்டால் எவ்வளோ கடுப்பாகும். ஏன்னா ரஷ்யாவோட வெல்த் அது, அதை எடுத்து யுக்ரைனுக்கு சாதகமாக கொடுத்து யுக்ரைன் என்ன பண்ணும், அதில் ஃபுல்லாக ஆயுதங்களை வாங்கி ரஷ்ய படைக்கு எதிராக அதை பயன்படுத்தும். இப்போ ஏற்பட்ட விஷயத்த வெஸ்டர்ன் கண்ட்ரிஸ் முடிவாக எடுத்திருக்காங்களா? இந்த விஷயம் ரஷ்யாவோட காதுக்கு போயிருக்கு. ரஷ்யா இப்போ என்ன சொல்லுது, நீங்க எல்லாம் சொத்துக்களை முடக்குனதே தவறான விஷயம், எங்களோட சொத்துக்களை, இது ஒரு களவாணித்தனம்னு சொல்றாங்க ரஷ்யா. இந்த யூரோப்பியன் யூனியன் இருக்குல்ல, நீங்க இது போல திட்டம் போட்டது எங்களால் ஏற்றுக்கவே முடியாது. யுக்ரைனுக்குள்ள நீங்க அதை போய் கொண்டு போயிட்டு எங்களுக்கு எதிராக ஃபியூல் அதை பயன்படுத்துறேன்னு நினைக்கிறீங்களா, அதை நாங்கள் ஒத்துக்க மாட்டோங்க. எங்களோட சொத்தை அபகரிக்க நீங்க முயற்சி பண்ணிட்டு இருக்கீங்களா, இதுக்காக நீங்க வெட்கி தலை குனியணும். இதுவும் ஒரு வகையான திருட்டு தான், திருட்டுக்கு சமமான விஷயம் இதுன்னு ரஷ்யா இந்த அளவுக்கு ஸ்டேட்மெண்ட் வெளியிட்டிருக்கு. பொதுவாக ரஷ்யாவுக்கு ஒரு நாடு மேலே அதோட பிஹேவியர் மேலே எவ்வளோ கோபம் இருந்தாலும் இது போல வார்த்தைகளை பயன்படுத்தாது. ஆனால் இப்போ அவங்க எந்த அளவுக்கு பர்ஸ்ட் அவுட் ஆயிருக்காங்க அப்படின்றது இந்த ஸ்டேட்மெண்ட் மூலமாக தெளிவாக தெரியுதுங்க. ரஷ்யா பெருசாக பேசிக்கிட்டே இருக்க நாடு இல்லை, செயலில் செஞ்சிடும். இப்போ பேசுறது எப்படி இருக்குன்னா என்னென்ன பண்ண காத்திருக்காங்கன்னு தெரியலங்க. ஏன்னா அந்த இன்னொரு விஷயத்த தெளிவாக குறிப்பிட்டிருக்காங்க, எங்கள் சொத்தை அபகரித்து யுக்ரைனுக்கு நீங்கள் கொடுக்க ரெடியாக இருக்கீங்களே, அது போல் எந்த நாடு கொடுத்தாலும் சும்மா விட மாட்டோம்னு சொல்லியிருக்காங்க. அது எவ்வளோ பெரிய நாடாக இருந்தாலும் நாங்கள் பழி தீர்த்த தீர்வோன்னு ரஷ்யா சொல்லியிருக்கு. கிட்டத்தட்ட சபதம் ஏற்றிருக்குன்னு தான் சொல்லணும். இது எங்கே போய் முடிய போதும்? ஓகே, போலந்து சமீப காலமாக இது ரஷ்யாவோட அடுத்த குறி போலந்து தான் கன்ஃபார்ம் பண்ணுற மாதிரி ஒரு ஒரு விஷயமா நடந்துகிட்டு இருக்கு. ரஷ்யாவோட ட்ரோன்ஸ் போலந்தோட வான் பரப்பை பிரீச் பண்ணதா சமீபத்திலேருந்து பரபரப்பு போயிட்டு இருக்குல்ல. என்ன இருக்கு, மிக முக்கியமான இராணுவ தளவாடங்கள், ஆயுதங்கள், பீரங்கி, டேங்க்னு எல்லாமே போலந்தோட பார்டர் இருக்குல்ல, அதை நோக்கி போய்கிட்டு இருக்க ஒன்றன் பின் ஒன்றா. ஆக்சுவலாக இது ஈஸ்டர்ன் சென்ட்ரி இருக்குல்ல, இந்த நேட்டோ சமீபத்தில் மிஷன் ஆரம்பிச்சது பாருங்க. இதே நேட்டோவோட கிழக்கு நாடுகளை பாதுகாக்கிறதுன்னு எடுத்துக்காதீங்க, ரஷ்யாவுக்கு எதிரான அலர்ட்டான ஒரு மிஷனாக தான் இதை கொண்டு வந்தாங்க. இதன் ஒரு பகுதியாக தான் எல்லாமே இந்த போலந்து பார்டருக்கு போய்கிட்டு இருக்கு. சிகோர்ஸ்கி போலந்தோட ஃபாரின் மினிஸ்டர், இந்த மனுஷன் ஒரு மிக முக்கியமான விஷயத்தை ஹிண்டா கொடுத்துருக்காருங்க. அவர் தெரிஞ்சு சொன்னாரா என்னன்னு தெரியல, இது நடக்க போதான்னு தெரியல, பட் ஹிண்டா கொடுத்துட்டாப்புல. அதாவது யூரோப் பிளஸ் போலந்து, இந்த நேட்டோவோட டிஃபென்ஸ் கிளாஸ் இருக்கு பார்த்தீங்களா, அது ஆர்டிகல் 5, இதை இன்வோக் பண்ண ரெடியா இருக்கா மாதிரி தான் அவர் பேச்சு அமைஞ்சிருக்கு. அப்படி என்ன பேசியிருக்காருப்பான்னு கேட்டீங்கன்னா, Russia is coming dangerously close to action under NATO's article 5னு சொல்லியிருக்காரு. ரொம்ப க்ளோஸாக வந்துருச்சா ரஷ்யா, இது போல நேட்டோவோட உறுப்பு நாடுகள் மேலே இந்த ட்ரோன்ஸ் அமிச்சு, அதனால ஆர்டிகல் 5 நாங்கள் இன்வோக் பண்ணுறது சார்ந்து ஃபுல்லாக பேசி கிட்டத்தட்ட முடிச்சோன்ற மாதிரி தான் சொல்கிறாப்புல. இந்த ஆர்டிகல் 5 அவ்வளோ சீக்கிரம் ஆக்டிவேட் பண்ண முடியாதுன்னு எங்களுக்கு தெரியும். எங்களோட மண்ணில், அதாவது நேட்டோவோட உறுப்பு நாடுகளோட மண்ணில், அதோட நிலப்பரப்புக்குள்ள ஒருத்தர் கொல்லப்பட்டாலும் நாங்கள் இந்த ஆர்டிகல் 5 ஆக்டிவேட் பண்ண முடியும். அது மட்டும் இல்லை, போலந்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா, ஏன்னா ஒரு ஒரு நேட்டோ மெம்பர் ஸ்டேட்டுக்கும் ஒரு பவுண்டரி செட் பண்ணியிருப்பாங்க. இது வரைக்கும் எதிரி நாடு பண்ணால் பொறுத்துக்கலாம், ஆர்டிகல் 4ஓட நிறுத்திக்கலாம். ஆனால் அதையும் தாண்டி பண்ணிட்டு ஆர்டிகல் 5 இன்வோக் பண்ணிடலாம். அந்த ஒரு பவுண்டரி இருக்குல்ல, அது போலந்தை பொறுத்த வரைக்கும் இந்த ஜிசு ஏர்போர்ட் இருக்குது பார்த்தீங்களா, இந்த ஏர்போர்ட் எப்போ அட்டாக்கு உட்படுதோ அப்பயே நாங்கள் ஆர்டிகல் 5 இன்வோக் பண்ண நேட்டோ தலைமையை கேட்க முடியும்னு சொல்கிறாருங்க. ஸோ புரிகிறதா எங்கே வந்து நின்றுருக்க போலந்துன்னு சொல்லிட்டு? ஏன்னா ரஷ்யாவை இதுக்கப்புறம் விட்டால் த்ரெட் இன்னும் அதிகமாகன்ற பயம் அவங்களுக்கு பெருசாக இருக்குது. அதை இப்போயே முடிச்சு விடணும்னு ட்ரை பண்ணிட்டு இருக்காங்க. ஆனால் நேட்டோ தலைமைக்கு தெரியும் ரஷ்யாவை தொட்டால் என்ன ஆகும்னு சொல்லிட்டு. ஓகே, அங்கே இருக்க ரஷ்யா, நடுவில் இருக்க யுக்ரைன், கீழே இருக்க ரொமானியா, மேலே இருக்க போலந்து. இப்போ கான்ஃப்ளிக்ட் உலக மொத்தம் இதுதான். சிம்பிளாக புரிய வைக்கிற மக்களே, ரஷ்யா யுக்ரைனோட பார்டர் ஷேர் பண்ணிட்டு இருக்கா. ஆனால் யுக்ரைன், போலந்து அண்ட் ரொமானியா இந்த ரெண்டு நாடுகளுடைய பார்டரை ஷேர் பண்ணிட்டு இருக்கு. இந்த ரெண்டு நாடுகளுக்கு இருக்க ஒற்றுமை என்ன? நேட்டோவில் மெம்பராக இருக்கிற நாடுகள். இந்த போலந்தும் சரி, ரொமானியாவும் சரி. ரஷ்யா இந்த ரெண்டு நேட்டோ நாடுகள் சார்ந்து ஒரு சின்ன டெஸ்ட் பண்ணியிருக்க மாதிரி தான் இந்த ட்ரோன்ஸை அமைச்சிருக்கிறதா சர்வதேச அவதானிகள் இப்போ பேச ஆரம்பிச்சிட்டாங்க.
டெஸ்ட்னா ஒன்றும் இல்லை, நேட்டோட டிஃபென்ஸ் சிஸ்டம் இருக்குல்ல, அது எந்த அளவுக்கு ரியாக்ட் பண்ணுது, நாம அங்கே ட்ரோன்ஸ் அமிச்சா எவ்வளோ சீக்கிரத்தில் குயிக்காக ரியாக்ட் பண்ணுறாங்க, இதெல்லாம் தெரிஞ்சுக்காதான் ரஷ்யா அந்த வேலையை பார்த்துக்கிறதா சொல்கிறாங்க. ஆனால் சில பேர் அசியூம் பண்ணுறது, ரஷ்யா பெலாரஸான் ட்ரில்ல இருக்காங்களப்பா, அவங்க ட்ரோன்ஸ் வச்சு ஏதாவது வேலையை பண்ண போயிட்டு இல்லைன்னா யுக்ரைன் மேலே அடிக்க போயிட்டு அது பார்டரை கிராஸ் பண்ணி இந்த பக்கம் போயிருக்கலாம் அப்படின்ற பாசிபிலிட்டியை முன் வைக்கிறாங்க. இது நம்ம மட்டும் தான் சொல்லிட்டு இருக்கோம், ரஷ்யா அந்த பாசிபிலிட்டிக்குள்ளேயே போகலைங்க. என்ன தெரியுமா வார்னிங் இப்போதைக்கு? ரஷ்யா இந்த ரெண்டு நாடுகள் சார்ந்து சொல்லுது, பேர் சில கிலோமீட்டர்ஸ் மட்டும்தான் அவையில இருக்கீங்க ஒரு பெரிய போருக்கு, பார்த்துக்குங்க. சும்மா ரஷ்யா ப்ரொவோக் பண்ற மாதிரி இதெல்லாம் பேசுறது, எங்களுக்கு எதெல்லாம் செயல்படுறது, நேட்டோ ஃபுல்லாக தூண்டி விட்டுட்டு இருக்கிறது, அந்த வேலையை பார்க்காதீங்கன்னு ரஷ்யா வார்ன் பண்ணுறதுக்காகவே இந்த ட்ரோன்ஸை அனுப்பிச்சு விட்டுருக்க மாதிரி இருக்கு. ஏன்னா யுக்ரைன்ல இருந்து இந்த ரெண்டு நாடுகள் ரொம்ப தொலைவுலாம் கிடையாது. என்ன சொல்ல வரோம் புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இங்கே ரஷ்யாவில் வாரை கொண்டு போக முடியுதுன்னா இந்த ரெண்டு நாடுகளையும் கொண்டு போக முடியாதா என்ன? இதில் கொடுங்கூத்து என்ன தெரியுமா? இப்போ ஒரு 10 ரூபா வேர்த் இருக்க ஒரு பொருள், இதை நீங்கள் அடிச்சு காலி பண்ண எவ்வளோ ரூபாய் வேர்த் இருக்க பொருளை பயன்படுத்துவீங்க? ஆனால் இங்கே தலைகீழாக நடந்துட்டு இருக்க மக்களே. நேட்டோ என்ன தெரியுமா பண்ணுது, அவங்க தான் எது உருவாக்கணும் காஸ்ட்லியாக உருவாக்குவாங்களே. F-35 jets இருக்குல்ல, அதையும் அதில் பயன்படுத்துகிற மிசைல்ஸ் இருக்கு பாருங்க, அந்த மிசைல் ஒன்று ஒன்றத்தோட விலை 3.5 கோடி ரூபாய் இந்திய ரூபாய் மதிப்பில். இது எல்லாம் பயன்படுத்திட்டு இருக்காங்க. ப்ரோ இவ்வளோ காஸ்ட்ல அவங்க செலவு பண்ணுறாங்கன்னா பெரிய பெரிய டார்கெட் அடிக்கிறாங்கன்னு கேட்டீங்கன்னா கிடையாது. இந்த ரஷ்யாவோட ட்ரோன் சமீபத்தில் வந்துச்சு பாருங்க, அது போல ட்ரோன் சர்ச் காலி பண்ண இதெல்லாம் பயன்படுத்துறாங்க. ஒரு ட்ரோனோட விலை எவ்வளோ இருக்குன்னு நினைக்கிறீங்க? அது ரஷ்யா இப்போ லான்ச் பண்ண ட்ரோனு அதிகபட்சம் 9 லட்சம் ரூபாய். அந்த ட்ரோன் அடிக்க 3.5 கோடி ரூபாய் மதிப்பு இருக்க மிசைலை பயன்படுத்துவாங்களா? அதுவும் அந்த விமானத்தை F-35 இயக்கிறதுக்கு அவ்வளோ செலவாகும். இந்த அளவுக்கு ரஷ்யாவுக்கு இணைய பட்ஜெட்ல உங்களால் போர் புரிய முடியாதுன்றது லிட்டரலாக தெரியுதுங்க நேட்டோவால். ஸோ இந்த ஈஸ்டர்ன் சென்டர் இருக்குல்ல, அது காஸ்ட்லியஸ்ட் ஒன்றுன்றதுல எந்த மாற்று கருத்தும் வேண்டாம். ரஷ்யா நினைச்சா மலைமலையா பல ஆயுதங்களை குவிச்சு அடிக்க முடியும். ஆனால் நேட்டோவால் தாக்கு பிடிக்க முடியாதுன்றதை இங்கே லிட்டரலாக தெரியுது. நாம் இதுலேயே ஒரு கம்பேரிசன் பண்ணுவோம் பாருங்க. நாசா உலகத்திலேயே பெரிய விண்வெளி ஆய்வு மையம் சிறந்தது, மாற்று கருத்து இல்லை. ஆனால் இஸ்ரோ பட்ஜெட்ல சிறந்தது. நாசா நினைச்சு கூட பார்க்க முடியாத பட்ஜெட்ல நாம ஸ்பேஸ் ப்ராஜெக்ட்ல இனிஷியேட் பண்ணி வெற்றி கண்டுட்டு இருக்கோம். அதே மாதிரி தான் இங்கே ஒரு பேட்டர்னும். ஃப்ரெண்டுனா அப்படிதாங்க இருக்கணும். இந்தியா ரஷ்யாவோட ஃப்ரெண்ட்ஷிப் இருக்கு பாருங்க, எல்லா இடத்துலையும் ஒரே மாதிரி தான் சிமிலாரிட்டிஸ் இருக்கு. நேட்டோவோட ரெடினஸ் இருக்குல்ல, ரஷ்யாவுக்கு எதிராக இந்த போர் புரியணும்னு ஆரம்பிச்சிட்டாங்கன்னா அது ரொம்ப புவராக இருக்குங்க. இதை நம்ம ஒத்துக்கிட்டே ஆகணும். இந்த நேட்டோவும் இன்னும் நிறைய நாடுகளும் ரஷ்யா எப்படியாவது படுத்தணும்னு கடவுளை வேண்டுறாங்க, களத்தில் வகறாங்க, என்னென்னமோ பண்ணுறாங்க. தலைகீழாக நின்று தண்ணி குடிச்ச உடனே நடக்க மாட்டேதா? அடுத்து என்ன வேலையை ஆரம்பிச்சிருக்காங்கன்னா, இந்த மேற்குலக நாடுகள்லேருந்து உளவாளிகள் இருப்பாங்களே, அவங்கள ரஷ்யா காமிச்சிருக்காங்க. ரஷ்யாக்குள்ளே போகிற அவங்க எந்த அளவுக்கு குழப்பத்தை ஏற்படுத்த முடியுமோ ஏற்படுத்த ட்ரை பண்ணிட்டு இருக்காங்களாம். உள்ள ஃபுல்லாக உள்நாட்டு குழப்பத்தை ஏற்படுத்த. அதுவும் தேர்தல் நேரம் ஒரு நாட்டுக்குள்ளே வருது அப்படின்னா அங்கே எப்படி பரபரபரன்னு இருக்கும். கொஞ்சம் பிசுங்கினாலும் பிளேம் அப்படியே கவர்மெண்ட் பண்ண விழுந்துரும்ல, அது போல விஷயத்தில் அந்த ஸ்பைஸ்லாம் ஈடுபட்டிருக்காங்களாம். ஃபார் எக்ஸாம்பிள் IESன்னு சொல்லுவாங்க, அதாவது இன்டர்னல் எலெக்ஷன் சாபட்டாஜ். ஒரு நாட்டுக்குள்ளே தேர்தல் நடக்கும்போது அது எந்த தேர்தலாக வேணாலும் இருக்கலாம், அதில் சதியை மட்டும் யாருன்னா பண்ணி அது அம்பலமாகுதுன்னா விஷயம் ரொம்ப பெருசாக மாறும். வெளியில நடந்துட்டு இருக்க போற மறந்துட்டு மக்கள் உள்நாட்டில் நடக்கிற அந்த விஷயத்தை பற்றி பெருசாக பேச ஆரம்பிச்சிருவாங்க. இதுக்காக ஒரு மிஷனே பிரத்யேகமாக போட்டு ஸ்பைஸ் வேலையை பார்த்துட்டு இருக்கிறதா தான் ஒரு பெரும் குற்றச்சாட்டு முன்வைக்கப்பட்டிருக்கு. இதை கன்ஃபார்ம் பண்ணிருக்கிறது யார் தெரியுமா?
வாசிலிங்க. இந்த பர்சன் யார் தெரியுமா? இதுக்காகவே அப்பாயின்மெண்ட் பர்சன் இவர். அதாவது commission investigating foreign interference into Russia's domestic affairs, இதோட சேர்மன் அவர் தான். அதாவது ரஷ்யாக்குள்ள வெளிநாடுகளை சேர்ந்து யாராவது வந்து வேலையை பார்க்குறாங்க அப்படின்னா இது போல சதி வேலைகளை அதை கண்டுபிடிக்க ஒரு டிபார்ட்மெண்ட், அதோட சேர்மன் இவர். அந்த மனுஷன் கன்ஃபார்ம் பண்ணி சொல்லியிருக்காரு, ஏங்க நாங்கள் சில பேரை பிடிச்சிட்டோங்க, இன்வெஸ்டிகேட் பண்ணிட்டு இருக்கோம், அவங்ககிட்ட விசாரிச்சா அவங்க தான் அந்த மேட்டரை சொல்றதா அவர் குண்டை தூக்கி போட்டிருக்காரு. ஓகே, கார்கிவ் டு ஜிமிசில் இந்த வழித்தட ட்ரெயின் இருக்கு பார்த்தீங்கன்னா, யுக்ரைன் சார்ந்தா சொல்றேன், கிட்டத்தட்ட 240 பேசஞ்சர்ஸ் சுமந்துக்கிட்டு அந்த ரயில் பயணப்பட்டிருந்திருக்கு. திடீர்னு யாரும் டெட்டனேட் பண்ணியிருக்காங்க, அந்த ரயில் வெடிச்சிருக்கு லிட்ரலா. நல்ல வேளை அந்த 240 பேரும் சேஃபாக எவாக்குவேட் பண்ணப்பட்டாங்க பேசஞ்சர்ஸ்லாம். அதனால பெரும் சேதம் ஒன்று தவிர்க்கப்பட்டிருக்கு, உயிர் சேதம். இது ஆக்சுவலா ரஷ்யா தான் பண்ணுச்சு அப்படின்னு யார் சொல்லுவா? யுக்ரைன் சொல்லும். வழக்கமாக தானே சொல்லும் எது நடந்தாலும். ஆனால் இங்கே யுக்ரைன் என்ன தெரியுமா சொல்லுது, இல்லைங்க இது ரஷ்யா பண்ண மாதிரி தெரிலங்க அப்படின்ட்டாங்க. ஸோ என்ன நடந்திருக்காங்க, எப்படி இது நடந்திருக்குன்னு ஒரு இன்வெஸ்டிகேஷனே ஆரம்பிச்சிருக்காங்க யுக்ரைன்ல டொமஸ்டிக்கா. இது ஒரு புதிய குழப்பமா யுக்ரைன் களத்தில் ஏற்படுத்தியிருக்குங்க. ஜெலன்ஸ்கி ரஷ்யன் ரயில்வே இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் இருக்குல்ல, அதை டார்கெட் பண்ணுவார்னு பேச்சு அடிபட்டு இருந்தது. அதே நேரம் இந்த ட்ரெயின் சார்ந்த அட்டாக் நடந்திருக்கு. யார் பண்ணியிருப்பான்னு இது வரைக்கும் யாராலே கண்டுபிடிக்க முடியலங்க. ஜப்பாட் 2025 இந்த ஜாயின்ட் மிலிட்டரி ட்ரில் இருக்குல்ல, ரஷ்யா பெலாரஸ் சேர்ந்து பண்றது. இது வரைக்கும் எல்லாம் என்ன நினைச்சிட்டு இருப்பீங்க, சரி ரெண்டு நாடுகள் தான் பண்ணுது அப்படின்னா அவங்க மட்டும் தான் பண்ணுவாங்க, 4 வருஷம் ஒரு முறை அப்படின்னு நினைச்சிட்டு இருப்பீங்க. ஆனால் என்ன தெரியுமா ட்விஸ்ட்டு, கிட்டத்தட்ட 23 நாடுகளை சேர்ந்த ரெப்ரசன்ஸ் வந்திருக்காங்க, இந்த ட்ரில்லை பார்க்கறதுக்கு வந்திருக்காங்க. சில பேர் பார்ட்டிசிபெண்டாக இருந்திருக்காங்க. அது இன்னும் ஷாக்கான செய்தி சொல்லட்டுமா, அமெரிக்காவை சேர்ந்த மிலிட்ரி ஆஃபீஸர்ஸ் அவங்க வந்திருக்காங்க சர்ப்ரைஸா இந்த ஈவெண்ட்டுக்கு. ஒரு பக்கம் கனல் எப்படி பத்தி எரிஞ்சுக்கிட்டு இருக்கு, போர் பதட்டம். இங்க என்ன நடந்துட்டு இருக்கு பார்த்தீங்கன்னா, போற போக பார்த்தா ரஷ்யா அமெரிக்கா சேர்ந்துக்கிட்டு நேட்டோ எதிர்ப்பாங்க போல இருக்கு, அப்படிதான் போய்கிட்டு இருக்கு. இன்னொரு பக்கம் டர்க்கி, ஹங்கேரின்னு இந்த நாடுகளை சேர்ந்த ரெப்ரசன்டேட்டிவ்ஸும் வந்திருக்காங்க. நான் எதுக்கு ஸ்பெசிஃபிக்காக இந்த நாடுகளை சொல்றேன், நேட்டோ மெம்பர்ஸ் அதுல இருந்து வந்திருக்காங்க இந்த ஈவெண்ட்டுக்கு. இவ்வளோ பேர் வந்து பார்வையிட்டு இருக்க இந்த ஜாப்பா 2025 ட்ரில் கனக்கச்சிதமாக போய் முடிஞ்சிருக்கு. ஆக்சுவலா இன்வைட் பண்ணாம இவங்க யாரும் வரமாட்டாங்களே. ஸோ அந்த இன்விடேஷன் யார்கிட்ட இருந்து போயிருக்குன்னா பெலாரஸ் கிட்ட இருந்து போயிருக்குங்க. அந்த ட்ரில்லை கண்டிப்பாக நீங்களும் பார்க்கணும். அதோட கிளைமேக்ஸ் போர்ஷன்லாம் வேற லெவலில் இருக்கு.
Спасибо за приглашение.
Очень рад, что вы отозвались на наше приглашение. Мы ничего не скрываем, заинтересованы мы заинтересованы в нашем восточном европейском регионе. Ну, как видите, нам налаживаются диалоги с нашим политическим руководством. Хотелось бы, чтобы вы тоже объективно посмотрели, дали объективную оценку проводимых наших мероприятий. Они, к сожалению, немножко обросли всякими различными инсинуациями. Сказать нечего.
Показываем все, что хотите. Поэтому очень рад, что вы смогли и нашли возможность приехать. Хорошо.
Ну, спасибо за приглашение.
Спасибо. Поэтому самые лучшие места вы сами предоставим для наблюдения. Все, что интересует, все, все покажем. Тут что хотите, куда хотите. Можете пройти, посмотреть, пообщаться с людьми.
Хорошо. Спасибо. Да, до свидания. Спасибо.
மக்களை, இந்த கான்டென்ட்டை பொறுத்தவரை மனசுல ஒரு வினா இருக்கு. முடிஞ்ச அதுக்கான பதில்களை கீழே கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் லீவ் பண்ணுங்க. நேட்டோவோட ஆர்டிகல் 5 இருக்குல்ல, இதை இன்வோக் பண்ணலாமா வேணாமான்ற அந்த ஒரு டயலாமோட நேட்டோ இருக்கு பார்த்தீங்களா? இது நடக்கணும்னு தெரிஞ்ச ரஷ்யா அந்த ட்ரோன்ஸை போலந்துக்குள்ள அமுச்சு விட்டுருக்குமா? நீங்க என்ன நினைக்கிறீங்க? ஏன்னா உங்களுக்கு தெரியும் நேட்டோ அவ்வளோ சீக்கிரம் ரஷ்யா எதிர்க்காதுன்னு சொல்லிட்டு தெரிஞ்சது அந்த வேலையை பார்த்து நேட்டோக்குள்ளே குழப்பத்தை ஏற்படுத்திருக்காங்களா ரஷ்யா? இல்லை உங்களோட பெர்ஸ்பெக்டிவ் என்னவா இருக்கு? அடுத்த நிகழ்ச்சி சந்திக்கலாம். நன்றி, வணக்கம். தமிழகம் எங்கும் Max Gold, cash for your gold. Max Gold நீங்க தங்கம் மட்டும் இல்லைங்க, பிளாட்டினம், டைமண்ட், சில்வர், ரூபின்னு எதை வேணாலும் விற்கலாம். உங்களுக்கான பணம் ரொக்கமா கையிலயோ இல்லைன்னா பேங்க் அக்கௌண்ட்லயோ உடனடியாக செலுத்திடுவாங்க. மார்க்கெட் மதிப்பை விட 100 ரூபாய் ஒரு ஒரு கிராமுக்கு உங்களுக்கு கூடுதலாக கிடைக்கும். தமிழ்நாடு முழுக்க டோர் ஸ்டெப் சர்வீஸும் இவங்க ப்ரொவைட் பண்றாங்க. உங்களுக்கு கோல்டை விற்கணும்னா அதுக்கு ஒரே ஒரு பெஸ்ட் பிளேஸ் மேக்ஸ் கோல்டு தான். கால் 04445454545. வணக்கம் MaayaM Studios நண்பர்களே, மாயம் ட்ரெண்ட்ஸ் அப்படின்ற ஒரு புதிய ஃபேஸ்புக் பேஜை ஓப்பன் பண்ணியிருக்கோம். நீங்கள் யூடியூப்ல பார்த்துட்டு இருக்கீங்களா நம்மளோட கான்டென்ட்ஸ்லாம், இதெல்லாம் விட ஒரு படி மேலே ரொம்ப கிறிஸ்பாகவும் ரொம்ப சூப்பராகவும் நிறைய கான்டென்ட்ஸ் உங்களுக்கு இந்த பேஜில் காத்துட்டு இருக்குங்க. ஸோ உடனடியாக ஃபேஸ்புக் பிளாட்ஃபார்ம் போங்க, மாயம் ட்ரெண்ட்ஸ்னு டைப் பண்ணி சர்ச் பண்ணி நம்ம பேஜை ஃபாலோ பண்ணுங்க. அப்படியே நம்ம சேனலையும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்க அப்படின்னா இன்னும் நிறைய புது புது கான்டென்ட்ஸை உங்களுக்காக ப்ரொடியூஸ் பண்ணி கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க. நீங்கள் பண்ணுற ஒவ்வொரு சப்ஸ்கிரிப்ஷனும் எங்களுக்கு பெரிய மோட்டிவேஷனாக அமையும்.